வணக்கம், all in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தானம் செய்வதும் இறை நாமத்தை நாம் இடைவிடாமல் ஜபிப்பதும் அதனுடைய மகத்துவமும் சிறப்பும் பற்றி தாங்க நம்ம முழு விவரமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அருமையான டாபிக்ங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழுமையாக புரிய வரும். இப்போ பார்த்தோன்னா மனித வாழ்க்கைக்கு அடிப்படையான தேவையானது எதுங்க? வீடு, வாசல், சொத்து, சுகம் போன்றவைகள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆன்மாக்கு கடைசி வரைக்கும் கூடவே துணையாக வருவது எது என்றால் அவர் செய்த தானமும் தர்மமும் மற்றும் இறை நாமத்தை ஜபிப்பதால் தான் நமக்கு உண்டாகும் என்பதை நம்ம மகிமையை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம தானத்தை பற்றியும் தர்மத்தை பற்றியும் பார்க்கலாங்க. அதாவது மனித வாழ்க்கையில் வந்து நம்ம ஒருவருக்கு தானம் செய்கிறோம் அப்படின்னா தர்மம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த உதவியும் அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பாராமல் செய்வது தான் வந்து தானமும் தர்மமும் ஆகுங்க. அதாவது பலனையே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. யாருக்கெல்லாம் நம்ம உதவி செய்கிறோமோ அவருக்கு நம்ம வந்து நல்லது செய்கிறோம். அதாவது அவர்கிட்டருந்து நம்ம வந்து எதிர்பலன் வந்து நம்ம எதிர்பாராமல் செய்வது தான் தானமும் தர்மமும் ஆகும். தானமும் தர்மமும் மிக மிக சிறப்பு வாய்ந்தவை மற்றும் முக்கியத்துவம் கொண்டவை. மற்றும் தானமும் தர்மமும் தான் நம்மை காப்பாற்றும். முனிவர்களும் முன்னோர்களும் வந்து ஏற்கனவே கூறியிருக்கிறார். அதாவது dharmam thalai kakkum, தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது தர்மம் வந்து தலை காக்குமாம். அதாவது இறுதி வரை, கடைசி வரைக்கும் நம்ம செய்த தர்மம், தான தர்மம் தான் நம்மை வந்து காப்பாற்றுமாம். அதாவது நம்முடைய சங்கதியரின் சங்கதியரையும் காப்பாற்றும். மேலும் முன்னோர்களும் முனிவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, தானம் செய்யும்போது தர்மம் செய்யும்போது நம்ம வந்து காணாமலும் கண்டு கொள்ளாத போது நம்ம செய்யணுமா. அதாவது நம்ம வந்து கண்டுக்கவே கூடாதான். வலது கை வந்து தானம் செய்யும்போது இடது கைக்கு தெரியக்கூடாது, வலது கை வந்து தர்மம் செய்யும்போது இடது கைக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி வந்து நம்ம தானமும் தர்மமும் செய்ய வேண்டுமா. நம்ம எது ப பிரதிபலனாக நம்ம எதுவுமே வந்து எதிர்பார்க்காம செய்யறது தாங்க தானமும் தர்மமும்.
இது நம்ம தர்மம் செய்யும்போது யாருக்கு என்ன தேவை என்று கண்டு கொடு என்று முன்னோர்களும் முனிவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கண்டு கொடுக்கணும், என்ன தேவை அவர்களுக்கு, என்ன உதவி தேவை அப்படின்னு நம்ம கண்டு நம்ம கொடுக்க வேண்டும், நம்ம தர்மம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, தானமும் தர்மமும் நம்ம செய்ய செய்ய நமக்கு புண்ணியம் கூடும். பணம் காசெல்லாம் வந்து நம்முடைய சங்கதியரின் சங்கதியர் வாழ்விற்கு தேவை. ஆனால் தான தர்மங்கள் வந்து புண்ணியத்தை தரும். நம்முடைய சங்கதியரின் சங்கதியருக்கு பணம் வந்து பாதுகாப்பை தரும். ஆனால் நம்ம செய்கின்ற தானமும் தர்மமும் அவர்களுக்கு புண்ணியத்தை தரும். அதாவது நம்ம வந்து தானமும் தர்மமும் செய்ய செய்ய நம்முடைய குடும்ப வாழ்க்கை மேம்படும். மற்றும் வந்து தானம் செய்யும்போது நம்ம வந்து விளம்பரப்படுத்தி கொள்ளக்கூடாது. நான் தானம் தானம் செய்தேன், நான் தர்மம் செய்தேன் இன்னைக்கு அப்படின்னு நம்ம வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது. நாம் செய்கின்ற தானமும் தர்மமும் வந்து நம்ம வலது கைக்கோ இடது கைக்கோ தெரியக்கூடாது. அப்பேற்பட்ட தானமும் தர்மமும் தான் நம்முடைய புண்ணியத்தை தரும். மற்றும் பாவங்கள் நீங்க வேண்டும் என்றால் நம்ம வந்து தானமும் தர்மமும் நாம் செய்து கொண்டே வர வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்து தினமும் வந்து இந்த உயிரினங்கள், அதாவது காக்கைக்கு குருவிக்கு நம்ம சாதம் தினசரி சாதம் வைத்தாலே ஒரு புண்ணியமாகும். அதாவது அந்த உயிரினம் சாப்பிட்டு திருப்தி அடைகிறது பார்த்தீங்களா? அதே போன்று எறும்புகளுக்கு வந்து அரிசி மாவில் வெல்லத்தை கலந்து நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வீட்டு வாசப்படி என்ட்ரன்ஸில் வெளிப்பக்கத்தில் அப்படியே போட்டுகிட்டே வந்தால் அந்த எறும்புகள் வந்து அந்த அரிசி மாவை எடுத்துகிட்டு போய் அது உணவாக உண்ணுமாம். அது வந்து தேவர்களும் ரிஷிகளும் வந்து உண்ணுவதற்காக சமமாகுமா. அதனால் அதன் மூலம் நமக்கு புண்ணியத்தையும் கொடுக்கும். மற்றும் வந்து பசுமாட்டிற்கு நம்ம அகத்திக்கீரை மற்றும் வந்து உணவு அளிப்பதன் மூலம் நமக்கு புண்ணியம் சேரும். மேலும் வந்து நம்ம யாருக்காவது ஒருவருக்காவது நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து உணவளிக்க வேண்டும். அதாவது அன்னதானம் நம்மளால் முடிந்தவரை நம்ம வந்து இரண்டு பேரோ அல்லது ஐந்து பேரோ நம்ம அமாவாசை அன்று பௌர்ணமி அன்று நாம் வந்து அன்னதானம் அளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்முடைய பிறந்த நாள் திருமண நாளில் நம்ம அன்னதானம் செய்யலாம் அப்படின்னு மனதார நம்ம நினைத்து நம்ம அவர்களுக்கு அன்னதானம் அளிக்கலாம். மேலும் வந்து வஸ்திர தானம் அளிக்கலாம். எளியோருக்கு ஆடை அணிகலன்களை நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஆடைகள் ஆடைகள் வந்து மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்ததுங்க. அதாவது ஆடைகள் வாங்கி கொடுக்கலாம். வஸ்திர தானத்தை நம்ம செய்யலாம். நம்மளால் என்ன முடியுமோ நாம் முடிந்தவரை நம்ம தானமும் தர்மமும் செய்ய செய்ய நம்ம குடும்பம் வளர்ச்சி அடையும். நம்முடைய சங்கதியர்கள் வந்து அவர்களுடைய வாழ்வு மேன்மை அடையும்.
நம்முடைய சந்ததியர் நலமுடன் வாழ்வதற்கு தானமும் தர்மமும் நாம் செய்ய வேண்டும். முன்னொரு காலத்தில் முனிவர் ஒன் ஒருவர் வாழ்ந்து வந்தாராம். அவர் என்ன செய்தாராம், தினமுமே வந்து இறை நாமத்தை ஜபித்து கொண்டு மேலும் வந்து தர்மத்தை பற்றி மக்களுக்கு கூறிக்கொண்டே வந்தாராம். பல ஸ்தலங்களுக்கும் மற்றும் பல கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு மற்றும் தர்மம் தானம் ஆகியவற்றை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தி வந்தாராம். மேலும் அவர் வந்து நல்ல மனிதர்களையே சந்தித்து வந்தாராம். பொய் கூறும் மனிதர்களை சந்திக்கவே இல்லையாம். மற்றும் இறைவனை நினைத்து எப்பொழுதுமே இறை நாமத்தை ஜபித்து கொண்டு பல இறை ஸ்தலங்களுக்கு சென்று பகவானை தரிசித்து வந்தாராம். மேலும் தன்னுடைய உணவுக்காக நல்லவர்கள் வீட்டில் மட்டும் உணவு சாப்பிட்டு வந்தாராம். அதாவது அந்த காலத்தில் முனிவர்கள்லாம் என்ன செய்வாங்க, பல ஸ்தலங்களுக்கு செய்ய செல்வார்கள், கோவில்களுக்கு செல் செல்வார்கள் மற்றும் வந்து எப்போவுமே வந்து இறை நாமத்தை ஜபித்து வருவார்கள். மற்றும் வந்து அவர்கள் வந்து நல்ல மனிதர்களை சந்திக்கும் போது அவர்கள் உணவளிக்கும் பொழுது அவர்கள் வீட்டில் மட்டும் அவர் வந்து உணவு சாப்பிடுவார். மற்றும் வாய்மையும் உண்மையுமே மிகவும் சிறந்த பலனை தரும் என்று முனிவர்கள் அந்த காலத்திலேயே கூறியிருக்கிறார்கள். இப்போது நம்ம இறை நாமத்தின் மகிமையை பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த முனிவர் என்ன செஞ்சாராம், வெளியூருக்கு போனாராம். வெளியூருக்கு போன பிறகு அங்கு வந்து அந்த கூட்டத்தில் அவர் வந்து முனிவர் கேட்டாராம், அதாவது இந்த மக்களிடையே கேட்டாராம், இங்கு தர்மம் செய்கிறவர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டாராம். அதற்கு அந்த ஊர் மக்கள் ஒரு வியாபாரியை காண்பித்து விட்டார்களாம். அப்போது அந்த வியாபாரியுடைய உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முனிவர் என்ன செய்தாராம், வியாபாரியின் வீட்டுக்கு போனாராம். வீட்டுக்கு சென்றவுடன் மேலும் அந்த வியாபாரி வந்து முனிவரை வந்து வீட்டுக்கு வரவழைத்து அவருக்கு உபச்சாரம் செய்தாராம். பின்பு அந்த முனிவரிடம் வந்து தனக்கு எத்தனை மகன்கள் இருக்கிறது மற்றும் வியாபாரி உடைய கணக்கு வழக்குகள் அனைத்தும் வந்து அந்த முனிவர்கிட்ட வந்து தெரிவித்தாராம். அதாவது எவ்வளவு வரவு செலவு மற்றும் வந்து வழக்கு அதை பற்றி எல்லாம் வந்து வியாபார கணக்கு வழக்குகளை வந்து இந்த முனிவர்கிட்ட தெரிவித்தாராம். அப்படி தெரிவிக்கும்போது அந்த வியாபாரி என்ன கூறினாராம், நான் வந்து இறை நாமத்தையும் மற்றும் இறை பணிக்காக நான் செலவு செய்கின்ற பணம் மட்டுமே என்னுடையதாகும், மற்ற அனைத்து பணமும் வந்து என்னுடையதல்ல அப்படின்னு கூறினாராம். அதாவது என்னுடைய இறப்பிற்கு பின் மற்ற பணமோ சொத்தோ இதெல்லாம் வந்து என்னுடையதல்ல, என் கூட வரவே வராது. நான் செய்த இறைப்பணிக்காக செய்த பணம், அதாவது செலவிடப்பட்ட பணமே, இறை நாமத்தை ஜபிப்பதும் மற்றும் இறைப்பணிக்காக நான் செலவிடும் பணமே வந்து என்னுடைய சொந்தமான பணமாகும் என்று அவர் கூறினாராம். எவ்வளவு அற்புதம் பாருங்க. அதாவது அவர்கிட்ட இருக்கின்ற அனைத்து சொத்தும் சரி, வீடு, வாசல், சொத்து, சுகம் அனைத்தும் வந்து என்னுடையதல்ல. என்னுடைய இறப்பிற்கு பின் அது வந்து என் கூட வரப்போகிறது இல்லை. நான் வந்து பகவானுடைய நாமத்தையும் பகவானுக்கு நான் என்னென்ன நான் வந்து பணி, பகவானுடைய பணிக்காக நான் செலவிடுகிறேனோ அந்த பணமே தான் என்னுடைய பணம். மற்றும் நான் செய்த தான தர்மமே மட்டும் வந்து என்னுடைய கூடவே வரும். இறை பணிக்காக நான் எவ்வளவு பணம் செலவு செய்திருக்கிறேனோ அதுதான் என் கூடவே வரும் இறுதி வரை. மற்ற பணமோ மற்ற சொத்தும் என் கூட வராது அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட வந்து விரிவாக அந்த வியாபாரி தெரிவித்தாராம். மேலும் அவர் என்ன கூறினாராம், அவருக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் இறை நாமத்தை ஜபிப்பதுதான் வந்து அவருடைய வாழ்நாள், வாழ்ந்த காலம் என்று கூறினாராம். மற்ற காலங்கள் மற்ற நேரங்கள் வந்து அவருடைய வாழ்நாள் கிடையாது. அதாவது இறை நாமத்தை தினம்தோறும் அவர் ஜபிப்பார். அந்த நாட்களே வந்து அவர் வாழ்ந்த காலம், வாழ்ந்த நேரம், வாழ்ந்த நாட்கள் அப்படின்னு முனிவர்கிட்ட வந்து விரிவாக கூறினாராம். மேலும் அந்த முனிவர் என்ன கூறினாராம், தனக்கு வந்து ஐந்து மகன்கள் இருக்கிறார். ஆனால் அந்த ஐந்து மகன்களில் ஒரு மகன்தான் தன்னை மதித்து மரியாதை கொடுக்கிறான் என்று கூறினாராம். இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு பிரமிப்பாக முனிவர் அவரிடத்திலிருந்து உணவு வாங்கி சாப்பிட்டாராம். அதாவது அந்த வீட்டில் உண்மை, சத்தியம், நேர்மை மற்றும் இறையருள் நிறைந்த அந்த வியாபாரி வீட்டில் உணவு உண்டாராம். மேலும் முனிவர் வந்து இந்த வியாபாரியை வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்து அவரிடமிருந்து உணவு உண்டாராம். எவ்வளவு அற்புதம் மற்றும் ஆச்சரியமூட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு பாருங்க. அதாவது இறை நாமத்தை ஜபிக்காத நாட்கள் வந்து அவர் பிறக்காத நாட்களே ஆகும் என்றாராம். இறை நாமத்தை ஜபிக்கின்ற நாட்களே அவர் வாழ்ந்த நாட்கள் மற்றும் அவர் பிறந்த நாட்கள் என்று அந்த வியாபாரி கூறினாராம். அதனால் எப்பொழுதுமே என்னைக்குமே இறை நாமத்தை நாம் ஜபிக்க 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 நமக்கு நன்மை உண்டாகும். மேலும் இந்த கதை மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, தானமும் தர்மமும் வந்து நம்முடைய தலையை காக்கும். தலையை காக்கும்னா dharmam thalai kakkum அப்படின்னா நம்முடைய சங்கதியரின் சங்கதியர் வாழ்வார்கள் மற்றும் நம்முடைய சங்கதியரின் தலையை காக்கும், அத அவர்கள் வளமாகவும் நலமாகவும் வாழ்வார்கள் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். மேலும் இறைவனை பற்றி நினைக்காத நாள் வந்து பிறவாத நாட்களாகும் என்றாராம். அதனால் நாம் எப்பவும் இறை நாமத்தை ஜபிக்க வேண்டும். எப்பொழுதுமே இறை நாமத்தை நாம் ஜபிக்க ஜபிக்க நமக்கு என்ன ஆகும்? நம்மை பகவான் காத்தருள்வார் மற்றும் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். ஏதாவது ஒரு வழி நமக்கு கண்டிப்பாக பிறக்கும். அதனால் தான தர்மங்கள் எல்லாம் வந்து புண்ணிய செயலாகும். இறை நாமத்தையும் தான தர்மங்களையும் நாம் செய்ய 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 நம்முடைய சந்ததியர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்பது நம்பிக்கையாகும். ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் தினசரி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து இறை நாமத்தை, உங்களுக்கு தெரிந்த இறை நாமத்தை நீங்கள் தினமுமே ஜபித்தா போதும். அதாவது ஓம் நமச்சிவாய அப்படின்னா ஓம் சரவண பவ, எந்த இறைவனை நீங்கள் வந்து மனதார நினைத்து உம்முடைய இஷ்ட தெய்வமாக நினைக்கிறீர்களோ நம்ம வந்து அந்த இறை நாமத்தை நம்ம ஜபித்தாலே போருங்க. மற்றும் வந்து இந்த சிறு சிறு தான தர்மங்கள் நாம் ஏற்கனவே இந்த வீடியோவில் பார்த்தா மாதிரி நம்ம செஞ்சிட்டே வந்தோம்னா நம்முடைய குலம் விளங்கும் மற்றும் நம்முடைய வாழ்வு மேலோங்கி நிற்கும் மற்றும் தடை தடங்கள் துன்பங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும் மற்றும் நமக்கு புண்ணியம் வந்து சேரும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடைவார்கள். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.